வணக்கம். இந்த டிசம்பர் மாதம் வந்து நம்ம பார்சல் அனுப்பிச்சுட்ட சில நண்பர்களுக்கு பார்சல் அனுப்பிச்சுட்ட தகவல் தான் இந்த ப பதிவில் வந்து பார்க்குறோம். இதில் எல்லாத்துலேயுமே பில்லு வந்து உள்ளே வந்து இணைச்சிருப்பேன். என்னென்ன பில்லு வந்து எந்தெந்த ஊருக்கு போயிருக்குன்னு. தமிழ்நாட்டில் எல்லா மாவட்டங்களுக்குமே பார்சல் வந்து அனுப்பிச்சிருக்கோம். எல்லாமே நம்மளோட நட்பு வட்டாரங்கள் தான். எல்லாமே வீட்டில் ரெடி பண்ணது. இதில் பெரும்பாலான பொருட்கள் நம்மளோட தோட்டத்திலேருந்து விளைவிச்சது. ஒரு சில பொருள் மட்டும்தான் வெளியே இருந்து வாங்கினது. அதுதான் நம்ம தோட்டத்தில் ஏற்கனவே சித்திரை மாதம், அதாவது போன தை மாதமும் சரி, சித்திரை மாதமும் எள்ளு விளைவிச்சோம். அதிலிருந்து உருவாக்குனது. அந்த ஆடி மாதத்தில் உளுந்து ரெடி பண்ணது. அதே மாதிரி போன வருடம் ஆடி மாதம் போட்ட துவரையிலேருந்து வந்த துவரை வந்து நம்ம பங்குனியில் விற்பனை பண்ணோம். நல்ல சுமார் ஐநூற்றி இருபது கிலோ வந்து விற்பனை பண்ணோம். அதில் நமக்கு அதிகமாக வந்து துவரம் பருப்பு வாங்கினது வந்து நம்ம குழு அண்ணா ஜேக்கப் அண்ணா தான். அவருடைய உடல்நிலை சரியில்லாதனால இது துவரை பருப்பு வந்து இப்போதைக்கு அவரால் விற்பனை பண்ண முடியல. மற்ற நண்பர்களும் நிறைய வாங்கியிருந்தீங்க. இப்போ நம்ம என்னென்ன அனுப்பிச்சிருக்கோம் நம்ம பார்த்துருவோம். கம்பு லட்டு, அதாவது லட்டு வகைகளில் பார்த்துருவோம். கம்பு லட்டு, கம்புன்னா கம்பு ப்ளஸ் நாட்டு வெல்லம் கலந்தது. அதுக்கடுத்து எள்ளு, எள்ளு லட்டு வந்து த தயார் பண்ணி அனுப்பிச்சிருக்கோம். எள்ளுலேயவும் எள்ளு வெல்லம் கலந்தது அனுப்பிச்சிடுறோம். அது மாதிரி எள்ளு கருப்பட்டி கலந்தது அனுப்பிச்சுட்டோம். அதுக்கடுத்து சிம்பிளின்னு சொல்கிறது, அதாவது எள்ளு, அதாவது கேழ்வரகு, கேழ்வரகு புட்டு, வெல்லம் இதெல்லாம் கலந்தது அதையும் அனுப்பிச்சிருக்கோம். அதற்கடுத்து கேழ்வரகு லட்டுன்னு அதுவும் தனியாக வந்து அனுப்பிச்சிருக்கோம். இதெல்லாம் லட்டு வகைகள். லட்டு வகைகள் மட்டும் சுமார் அஞ்சு வகையான லட்டு வகைகள் வந்து இருக்குது. இது போக பிரண்டை பொடி, அதுக்கடுத்து சுக்கு மல்லி காப்பி காஃபித்தூள், அதுக்கடுத்து வந்து வெறும் மல்லித்தூள், த அதாவது தனியாக தனியாத்தூள்னு சொல்கிற தனியாத்தூள், அதுக்கடுத்து நம்ம இது ஆவாரம்பூ, அதுக்கடுத்து ஒரு சில நண்பர்களுக்கு மட்டும் முடக்கத்தான் கீரை பொடி அப்படின்னு சா அதாவது மு முடக்கத்தான் கீரை சாதப்பொடி அப்படின்னு நினச்சிருக்கோம். இதில் ஒவ்வொரு பொருளோட அதனுடைய இது வந்து நம்ம பார்த்துருவோம். எக்ஸ்பிரி டேட்டு வந்து இதில் பிரண்டை பொடி, பிரண்டை பொடியோட எக்ஸ்பிரி டேட்டு நாற்பத்தஞ்சு நாளும், மல்லித்தூளோட எக்ஸ்பிரி டேட்டு இரண்டு மாதமும், மற்ற அதாவது முக்கியமானது சிம்பிளின்னு சொல்கிற அந்த கேழ்வரகு, எள்ளு, வெல்லம் கலந்த உருண்டை வந்து வெறும் ஏழே ஏழு நாளைக்குள்ளே வந்து சாப்பிட்ணும். ஏன்னா அதில் நெய் வந்து கலக்கிறோம். மற்ற எல்லா லட்டு வகைகளும், அதாவது எல்லா உருண்டை வகைகளும் சுமார் இரண்டு மாதத்துக்கு மேலே கூட வச்சு சாப்பிட்லாம், ஒன்றும் கெட்டு போகாது. இந்த சிம்பிளின்னு சொல்கிற அந்த லட்டு மட்டும், அதாவது பாரம்பரிய முறையில் பண்ணுற அந்த லட்டு மட்டும் ஏழு நாளைக்குள்ளே வந்து சாப்பிட்டு காலி பண்ணணும். அதுதான் முக்கியமானது. இதில் எல்லாமே பெரும்பாலான நம்ம நண்பர்கள் தான் எல்லாமே கேட்டிருந்தது. எல்லாமே இந்த கிறிஸ்மஸ் நியூ இயருக்காக கிஃப்ட் பாக்ஸுக்காக கிஃப்டாக அனுப்பிச்சி விட்றதுக்காக அவங்க சொன்னாங்க. அவங்களுக்காக அனுப்பிச்சி விட்டது. ஓகே, மிக்க நன்றி. இதில் இதில் என்னென்ன விலைன்னு நம்ம அதை பார்த்தோம்னா, கம்பு லட்டு, கேழ்வரகு லட்டு, அதுக்கடுத்து எள்ளு லட்டு, அதாவது எள் உருண்டை, சிம்பிளின்னு சொல்கிற அந்த கம்பும் சாரி எள்ளும் சிம் கேழ்வரகும் கலந்த அந்த இது, இது எல்லாமே பனி பன்னிரெண்டு ரூபாய். வெறும் எள்ளும் வெல்லமும் கலந்த உருண்டை மட்டும் ஏழு ரூபாய். அது ஒன்று மட்டும் ஏழு ரூபாய். மற்றது எல்லாமே பன்னிரெண்டு ரூபாய் சொல்லியிருக்கோம். பிரண்டை பொடி வந்து எழுபது ரூபாயும், மல்லித்தூள் வந்து நூறு கிராம் வந்து எழுபது ரூபாயும், ஆவாரம்பூ வந்து கிலோ வந்து இரநூத்தி எண்பது ரூபாயும். இதே விலைப்பட்டியல்.